ஜெர்சி கிராஸில் அதிக கறவை திறனில் மாடு பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஒரு செவலையில் ஒரு மாடுங்க, செம்பூத்தில் ஒரு மாடுங்க. ஒவ்வொரு மாடுமும் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறவை வருங்க. ரெண்டாம் நேரத்தில் ஒரு மாடு இருக்குதுங்க, மூணாம் நேரத்தில் ஒரு மாடு இருக்குதுங்க. ரெண்டுமே கன்று போகிறக்கு ஒரு 15 நாள் ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் மாடு இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ரெண்டுமே அருமையான மாடுங்க. ரெண்டுமே கன்று போகிறக்கு ஒரு 15 நாள் டைமுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாடுமே ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கறவை வருங்க. உங்கள் ஏரியா ரொம்ப வெயிலான ஏரியா, நல்லா கிளைமேட் தாங்கணும், கறவையும் அதிக கறவை திறன் வரணும், மாடு நல்லா வெயிட்டில் இருக்கணும், நல்லா மடிக்காம சுற்றல எங்களுக்கு மெயினாக சுழி சுத்தத்தில் ரெண்டு மாடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு 100% இந்த ரெண்டு மாடு பொருத்தமாக இருக்குங்க. மாடு பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று விட்டதுலேயும் மடிக்கால் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரெண்டுமே டெலிவரிக்கு சேம் டைமுங்க. 15 நாள் டைம் இருக்குதுங்க. இன்னும் இருக்கிற காட்டில் ரெண்டு மடங்கு மடி வச்சு கன்று போடுங்க. மாடு கறவையில் ரெண்டுமே அட்டகாசமான கறவைங்க. மாடு உடம்புல பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ஒரு எலும்பு கூட தெரியாத அளவுக்கு மாடு நல்லா வளர்ப்புல இருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா கறவை திறனில் அருமையான கறவை திறனுங்க. நல்லா ஜெர்சி கிராஸில் மாடு பார்க்குறவங்களுக்கு இரண்டு மாடுகளும் ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மாடு பிடிச்சுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இந்த செவலை மாடுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டு கணுக்கு லோக்கலே கறந்த மாடுங்க. மூணாவது கணுக்கு மாடு நிறையமாக சினையாக்குதுங்க. 15 நாள் டைமுங்க டெலிவரிக்கு. மாடு வளர்ப்பில் பாருங்க எப்படி இருக்குன்ட்டுங்க. மாடு ஒரு எலும்பு கூட தெரியாத அளவுக்கு நல்ல வளர்ப்புங்க. நல்லா மாடு நல்லா வெயிட்டு மாடுங்க. நல்லா குறுங்காலில் மட்டிக்கால் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் இருக்கிற காட்டிலும் ரெண்டு மடங்கு சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு நடக்கவே முடியாத அளவுக்கு நல்ல மடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு சாலிடாக கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா கிளைமேட் தாங்க இருக்குங்க. சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. நல்லா ஃபேட்டஸ்னப்புக்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா ஜெர்சி கிராஸில் செவலையில் அது நெத்தி சுட்டி அழகான வெள்ளைங்க, தொடையில் வெள்ளை எல்லாமே தெளிவாக இருக்குது. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பேக் வெயிட் ஆட்டுங்க. மட்டி காம்பு பாருங்கள், ஜானுக்கு ஒரு காம்புங்க. மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். மாடு சரியான மடி வைக்குங்க. நல்லா ஜெர்சி கிராஸில் நல்லா செவலை மாட்டு பிரியர்களுக்கு அருமையான மாடுங்க. மாட்டை பார்த்தா யாருக்குமே வாங்கணும்னு ஆசை வருங்க. இந்த மாடெல்லாம் கண்டிப்பாக வீடியோ போடுறோம்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாளுக்குள்ளேயே இந்த மாட்டை வாங்கிடுவாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு தெளிவான மாடுங்க. யாருமே 10 பேர் பார்த்தாலும் 10 பேர் வாங்கணும்னு ஒரு ஆசை தூண்டக்கூடிய அந்தளவுக்கு மாட்டில் வந்து தெளிவான மாடுங்க. கறவை திறன் ஒரு 19 to 20 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நீ கறவையில் பயப்படவே வேண்டியது இல்லைங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாக்குங்க. காம்பு பாருங்கள், மாடு ஒரு ஈத்து மாட்டு காம்புன்னு இப்படி தான் இருக்கும்னா அந்தளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. நல்லா ஜானுக்கு ஒரு காம்புங்க. இன்னும் ஃபுல் மடி வந்துச்சுங்கன்னா பார்க்குறக்கு இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா ஒரு 10 மாடுக்குள்ளே கட்டினாலும் அழகாக எடுத்து தரக்கூடிய மாடுங்க. மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக எடுங்க. நல்லா ஃபேட் ரசனப்புக்கு வெயில் கிளைமேட் தாங்கறதுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் ரெண்டு மாடுகள் இருக்குதுங்க. எந்த மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படின்னு நாங்கள் ரெண்டு மாடு எடுத்துக்கிறனாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த ஒரு மாடு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிகிட்டே போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து இறக்கி கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா டிமாண்ட் இருக்குங்க. மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோ திருப்பி நம்பருக்கு தொடர்பு பண்ணிட்டு இந்த மாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. மாடு மேய்ச்சல் வீடியோ பாருங்கள். ரெண்டுமே நல்லா மேய்ச்சலுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அடுத்து இன்னொரு மாடு இருக்குதுங்க செம்பூத்துக்காரியில். பாருங்கள், பிடிச்சதுன்னா ஜோடியாக ஓர்ஸாக வேணால் ஏற்றிக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக இந்த ஒரு மாடு போதுனா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்தது ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு போன தலையீத்தில் லோக்கல்லே கறந்த மாடுங்க. ரெண்டாவது ஈத்துக்கு மாடு நிறைய மாதம் சினையாக்குதுங்க. இதுவும் டெலிவரிக்கு டைம் 15 நாளுங்க. ரெண்டுமே சேம் டைம் தானுங்க. இதுவும் ஒரு 10 நாள் டு 10 to 15 நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு 17 லிட்டர் கறவை திறனுக்கு விடாதுங்க. போன இதுலேயே ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறந்த மாடு தானுங்க. ஒரு 17 லிட்டருக்கு விடாதுங்க. நல்லா பராமரித்து நம்ம சொல்கிற கறவையிலேருந்து அதிகமாக தான் கறக்குங்க. மாடு செம்புத்துக்காரி சட்டையில் அருமையான மாடுங்க. நல்ல கொம்பு தலையில், ஜாதியில், மடியாம் சுற்றுல, சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. ரெண்டுமே சுழி சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. மடிசெட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. காம்பு காம்பு டிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பால் நிறம் போட்டால் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மடி லூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அரக்கணிச்சு ஒன்று இல்லைங்க. இன்னொரு மாடு ஒரு 15 நாள் டைம் இருக்கும்போது இன்னும் சரியான மடி வச்சு கன்று போடுங்க. ஒரு 17 to 18 லிட்டர் கறவை திறக்கு மாடு நல்லா கறக்குங்க. நல்லா எலும்பு கணத்தில் நல்லா உடசலுக்கு மாடு நல்லா கறவை வருங்க. நல்லா கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவான மாடுங்க. ஒரு 17 to 14 லிட்டர் கறவை திறனில் ஒரு செம்பூத்து காரி சட்டையில் மாடு பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு 100% பொருத்தமாக இருக்குங்க. தண்ணி திணி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. வேறு ஏதாவது டீட்டெயிலாக நீங்கள் கால் பண்ணி பேசி மாட்டை ரெண்டு மாடை அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.